நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு நான் எங்கேருந்து கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தடங்கல்கள் தடைகள் ஏற்பற்றக்கூடாது நமக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் ரொம்ப அழகாக பௌர்ணமி பூஜையை சுமங்கலி பூஜையை சிறப்பாக செஞ்சிட்ருக்கிற கவி முரளிகிருஷ்ணன் ஃபேஸ் ரீடர் அவர்களுடைய ஆலயத்திலிருந்து தான் இந்த பதிவு நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன்.
மனமதை மனையாயிட்டு குணமதை கலசம் செய்து மங்களப் பொருளாம் மஞ்சள் குங்குமம் அதற்கு வைத்து அன்பெனும் மலர்கள் சூட்டி அதனாலே அர்ச்சனை செய்து வணங்கியே நின்றோம் அம்மா வரங்கள் தா வரலக்ஷ்மி தாயே. சினமெனும் சிக்கறுத்து சிந்தையை சுத்தி செய்து சிந்தூரி அழகே தாயே சேவித்து நின்றோம் அம்மா. தனமோடு தாழா கீர்த்தி தந்தருள வேண்டுகின்றோம் தயையுடன் வந்தே நின்று வரங்கள் தா வரலக்ஷ்மி தாயே. இனம் கண்டு இல்லை என்னும் குணமில்ல குலமே உனது கலைவடிவான உன்னை தினம் பாடும் செயலே எனது. கவியினுள் கருத்தாய் வந்து பொருளென புகுந்து நிற்பாய் புகழோடு வாழ்க்கை வேண்டும் வரங்கள் தா வரலக்ஷ்மி தாயே. என் குல பெண்டீர் எல்லாம் தன் குலம் செழிக்க வேண்டி முன்புல துயரை விட்டு முகம் மலர பூஜை செய்வார். மங்களம் எல்லாம் நிறைந்த மகிழ்வான நாட்கள் வேண்டி வரலக்ஷ்மி விரதம் செய்தோம் வரங்கள் தா வரலக்ஷ்மி தாயே. ஆழியில் அமுதுடன் வந்து ஆழியலை மேலே வாசம் செய்து வாழி நீ மகளே என்று வாழ்த்துக்கள் இன்றே சொல்லு. பரந்தாமன் பாதம் அமர்ந்து பவ்விய பணிகள் செய்து வானோரை பருகும் அமுதாய் வரங்கள் தா வரலக்ஷ்மி தாயே.
மேருவை யந்திரம் செய்து மந்திரம் பலவும் சொல்லி சுந்தர வடிவே தாயே சுழிமுனை நிறுத்தி உன்னை சூட்சும ஒளியாய் எண்ணி சூடமும் ஏற்றி நின்றோம். சூதுவாதரியாயமக்கு வரங்கள் தாவரலக்ஷ்மி தாயே. ஆதியில் சங்கரர்க்கு அருள்மழை அன்றே தந்தாய், மீதியை கேட்கின்றேனே பாவையான் பணிந்து நின்று. நீதிகள் எல்லாம் சொல்லும் நிர்மலமான தாயே, ஈடில்லா செல்வத்தோடு வரங்கள் தாவரலக்ஷ்மி தாயே. வரங்கள் தாவரலக்ஷ்மி தாயே. வரங்கள் தாவரலக்ஷ்மி தாயே. பாடல் வரலட்சுமி விரதம். பாடியவர் சன்சிங்கர் சிவானி. பாடல் அருளியவர் முகச்சித்தர் டாக்டர் கவிமுரளி கிருஷ்ணன் சுவாமிகள். இசை கண்மணி ராஜா. தயாரிப்பு ஸ்ரீ தட்சிணகாளி யோகசக்தி பீடம், மாங்காடு, சென்னை.
சகல சம்பத் ஸ்லோகம் சகல வரத்துடன் வளங்கள் தந்து சந்தோஷ சாம்ராஜ்யம் தந்து சகல வரத்துடன் வளங்கள் தந்து சந்தோஷ சாம்ராஜ்யம் தந்து சகல பாவ சாபதோஷங்கள் நீக்கி தொழில் தந்து தொடர் வெற்றிகள் தந்து தொழில் தந்து தொடர் வெற்றிகள் தந்து சகல திருஷ்டி பொறாமை தன்வினையோடு செய்வினைகள் நீக்கி சகல திருஷ்டி பொறாமை தன்வினையோடு செய்வினைகள் நீக்கி சகல தெய்வ அருளும் கூட்டி குலம் வளர்த்து தயை புரிபவளே என் தாய் ஸ்ரீ தட்சிண காளி.
சகல தெய்வ அருளும் கூட்டி குலம் வளர்த்து தயை புரிபவளே என் தாய் ஸ்ரீ தட்சிண காளி. ஓம் காளி ஜெய காளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெய காளி ஸ்ரீ தக்ஷிண காளி. ஆசீர்வாதங்களுடன் முகச்சித்தர் ஜெயகுரு டாக்டர் கவி முரளிகிருஷ்ணன் சுவாமிகள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.